வணக்கம் நண்பர்களே. இடஒதுக்கீடு முறை இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது ஒரு முக்கியமான அம்சம், கொஞ்சம் சென்சேஷனல் கூட, உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதனால் இதை ஒரு ஆய்வு பார்வையோடு நோக்க வேண்டுகிறேன். வீடியோ அப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். Video subscribe sorry channel subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அதாவது இடஒதுக்கீடு முறை என்பது அரசு வேலைவாய்ப்பில் மட்டும்தான் இருக்கிறது. தனியார் வேலைவாய்ப்பில் இன்னும் அந்த இடஒதுக்கீடு முறை வரவில்லை. இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி என்பது இந்திய பொதுத்துறை நிறுவனங்களையோ அல்லது இந்திய அரசு சார்ந்த நிறுவனங்களையோ சார்ந்தது மட்டுமல்ல. பல்வேறு செக்மெண்ட், இது குறித்து வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். எம்எஸ்எம்இ இருக்குது, ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்குது, இவைகளுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பு இருக்கிறது. சேவைத்துறைகள், சர்வீஸ் செக்மெண்ட், அதில் சிவில் ஏவியேஷன் இருக்குது. சிவில் ஏவியேஷனில் அரசு விமானம், உள்நாட்டு விமான போக்குவரத்தில் அரசு விமானங்களும் இருக்குது, அரசு சார்ந்த நிறுவனங்களும் இருக்குது, தனியார் நிறுவனங்களும் இருக்குது. எனக்கு தெரிந்து இப்போது முற்றிலுமாக தனியார் துறையில் தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். இப்படி ஒரு அரசு தன்னுடைய பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், தன்னுடைய பொருளாதார இலக்குகளை அடைந்து தனது தேசத்து மக்களை வளமாக வைத்திருக்க வேண்டும், சமமான வளம் இருக்க வேண்டும். சமூக ஏற்றத்தாழ்வுகளில் சாதிய குறியீடுகளில் வேண்டுமானால் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் சமூக முன்னேற்றத்தில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையாமல் செய்வது என்பது ஒரு தேசத்தினுடைய குற்றமாகும். அப்போ இடஒதுக்கீடை இவர்கள் சரியாக வகைப்படுத்தாமல் விட்டார்கள் என்றுதான் நான் நினைக்க தோன்றுகிறது. காரணம், இடஒதுக்கீடு என்பது ஒரு குறிப்பிட்ட சாதி குறியீடு கொண்ட மக்கள் பொருளாதார ரீதியாக பெரும் காலமாக சாதிய குறியீடுகளால் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருந்தார்கள் என்று ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். எந்த தவறும் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக கைதூக்கிப்பட விட வேண்டும். அவர்களுக்கு சலுகைகள் அளிப்பதிலோ, சலுகைகள் என்பது எதில் இருக்க வேண்டும், அது மிக முக்கியமானது. அரசு வேலைவாய்ப்பில் சலுகை, இதனுடைய அடிப்படை தத்துவத்தை பாருங்க. ஒருவர் முன்னேற வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்றால் அவருடைய கல்வி அறிவை மேம்படுத்த வேண்டும், தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்த வேண்டும். அந்த மேம்படுத்தி அதிலிருந்து சலுகைகள் கொடுத்தால் அது பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பாக இருக்கும், இல்லையா? நான் சொல்றது கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கங்க. கல்வி கல்வி அறிவு பெற்றவர்களும் தொழில்நுட்ப அறிவு பெற்றவர்களும் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்பது அவர்களுக்கு வாழ்க்கை முன்னேற்ற உதவும். ஆக இந்த கல்வி அறிவு கொடுத்து சலுகைகள், வேலைவாய்ப்பு சலுகைகள் கொடுக்கும் பொழுது நம்முடைய பொருளாதார முன்னேற்றமும் இணைந்து வளரும்.
கல்வியிலும் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுங்கள், மாற்று கருத்தில்லை. தொழில்நுட்ப அறிவு பெறுவதிலும் அடிப்படை கல்வி பெறுவதிலும் மற்ற உயர்நிலை கல்வி பெறுவதிலும் இவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆக இந்த பள்ளிகளின் எண்ண ஒருவேளை நூறு மாணவர்கள் படிக்கும் இடத்தில் நீங்கள் ஐம்பது பேர் நிச்சயமாக அந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எண்ணிக்கையை நூற்றம்பது ஆக்குங்கள், ஐம்பதை அவர்களுக்கு கொடுங்கள், பரவாயில்லை. இடஒதுக்கீடு கட்டாயமாக இருக்கிறது. ஏனென்றால் பொது பிரிவிலும் இவர்கள் வருவார்கள். இந்த இடஒதுக்கீடு இந்திய பொருளாதார முன்னேற்றத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் மறுக்க இயலாது. இதை ஏதோ போர் போக்கில் நாம் அரசியல் நடத்தவில்லை. அரசியலுக்காக வேண்டுமானால் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இடஒதுக்கீடு வைக்க வேண்டும், அப்போதுதான் அவங்க முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்றது அவர்களை இழிவுபடுத்துவதாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் மேலாக, தோராயமாக இருபத்தி எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக சுதந்திரம் பெற்ற ஒரு நாட்டில் ஒரு இனத்தை, ஒரு குறிப்பிட்ட இன மக்களை, ஒரு குறிப்பிட்ட சாதிய குறியீடு உள்ள மனிதர்களை மனித வளமாக மாற்றாமல் அவர்களை அப்படியே எந்தவித திறனும் இல்லாமல் மேலும் மேலும் நாங்கள் அவர்களை உயர்த்தி கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதாரத்தில் மட்டும் உயர்த்தி கொண்டு போவோம் என்பது அவர்களை உண்மையிலேயே சொல்கிறேன் சீரழிப்பதற்கு சமம். வலுவான ம அவர்களை அவர்களுக்கு கல்வி அறிவும் மறுக்கப்பட்ட கல்வியை கொடுத்தும் தொழில்நுட்ப க ஒரு கல்வியை கொடுத்தும் அவர்கள் அறிவை பெருக்கியும் இந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவர்களை ஒரு அங்கமாக வைப்பது என்பது இல்லாமல் அவர்களை குறைவான மதிப்பெண்கள் பெற்றாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களை கொண்டு போய் பொருளாதார முன்னேற்றமான துறைகளில் செலுத்துவோம் என்பது எப்படி சரியாக இருக்கும்? இரண்டாவதாக மிக நுண்ணியமாக கவனித்து பாருங்கள். அரசு வேலை என்பது உத்தரவாதமான ஊதியம். அதை எல்லோருக்கும் வழங்குவது தானே ஒரு அரசினுடைய இலக்காக இருக்க வேண்டும். நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே கொடுப்பேன் என்பது அவர்களை சிறுமைப்படுத்துவதாக ஆகாதா? நான் அந்த தோழர்களை கேட்கிறேன், அந்த குறியீடு உள்ள தோழர்களை கேட்கிறேன், அந்த மனிதர்களை கேட்கிறேன். தோழர்கள் என்பது கூட ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த குறியீடாக இருக்கும். அந்த மக்களை கேட்கிறேன், அந்த மனிதர்களை கேட்கிறேன். உங்களை சிறுமைப்படுத்துகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு கல்வி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் உயர்கல்வி எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுப்பது என்பது மறுப்பதற்கில்லை. நீங்கள் செறிவூட்டப்பட்ட மனிதர்களாக, அந்த கல்வி அறிவு பெற்ற மனிதர்களாக, தொழில்நுட்பம் பெற்ற மனித மனித வளமாக நீங்கள் பொருள ஒரு ஒரு தேசத்தின் பொருளாதாரத்திற்கு உயர்க்க உயர்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பெருமை. ஆனால் உங்களை செறிவூட்டப்படாமல், நீங்கள் சரிவர பராமரிக்கப்படாமல், சிறந்த மனித வளமாக மாற்றாமல் உங்களை அப்படியே கொண்டு போய் பொருளாதார நிலையில் நிறுத்துவது என்பது உங்களை சிறுமைப்படுத்துவது தானே. நான் சொல்வது யாரையும் இழிவுபடுத்துவதற்காக இல்லை. தயவு செய்து நீங்கள் சமூக கண்ணோட்டத்தோடு பாருங்கள்.
இப்போ உண்மையிலேயே இந்திய பொருளாதார குறியீடு பொருளாதார குறியீடு முப்பத்தெட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படின்னு வச்சுக்கிட்டு நாம் வந்து இந்த திறனற்ற மனித வளத்தை கொண்டு நம்ம செய்ய முடியுமா? எந்த சாதிய குறியீடு இருக்கட்டும், திறனற்ற மக்கள் மக்களை வச்சுக்கிட்டு அதெல்லாம் அப்போ இந்த இடஒதுக்கீட்டில் வந்தவங்களாம் திறன் இல்லாதவர்கள் நான் சொல்ல வரல. திறன் வளர்ப்பு சரியாக கொடுக்காமல் இவர்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்று தான் கூறுகிறேன். கல்வி அறிவில் கல்வி அடிப்படை கல்வி, உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்விகளில் இவர்கள் குறைவான மதிப்பெண்கள் பெரு பெறும் மாணவர்கள். அவர்கள் சாதிய குறியீடுகளால் ஒடுக்கப்பட்டவர்களாக அறியப்படும் பொழுது அவர்களுக்கு மேலும் கல்வி அறிவை குடித்து வேலைவாய்ப்புக்கு கொண்டு வர வேண்டுமா? அல்லது நீங்கள் குறைவான மதிப்பெண்களை பெறுங்கள், உங்களிடம் பெரிய மனித வளம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொழில்நுட்ப அறிவு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை கொண்டு போய் நான் அரசாங்க வேலையில் உட்கார வச்சு பொருளாதார இலக்கீடு வைப்பேன்னு சொன்னால் இது சரியான ஒரு முறையா? ஐயா, அவர்கள் கல்வி கற்கும் வரை அவர்களுக்கு பொருளாதார வசதி கொடுங்கள். ஏனென்றால் ஒடுக்கப்பட்டவர்கள் இந்த இந்த ஒரு இடஒதுக்கீடுக்கு தகுதியானவர்களாக அரசாங்கம் அறிவிக்கப்படும் மக்கள் பொருளாதார நிலையிலும் பின்தங்கியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் சரியான வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் குழந்தை தொழிலாளர்களாக அல்லது வேறு வகையில் அவர்கள் ஒரு ஒரு ஒழுங்கற்ற ஒரு தொழில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வாய்ப்பு என்று கொடுக்கிறார்கள். சரி, அவர்களுக்கு அந்த அறிவை செறிவூட்ட வேண்டாமா? இதில் சாதிய குறியீடே இல்லை. எந்த சாதியில் இருந்தாலும் சரியாக அந்த கல்வி அறிவோ உயர்கல்வி அறிவோ தொழில்நுட்ப அறிவோ பெறாதவர்களை நீங்கள் என்ன செய்வீங்க? அவர்களை கொண்டு எப்படி பொருளாதார தேசத்தின் பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்துவீர்கள்? எந்த சாதியாக இருக்கட்டும். ஆக இடஒதுக்கீடு என்பது கல்வி அறிவை சரிவாக பெற்று அந்த இடஒதுக்கீட்டு அவர்கள் கொடுத்தால் நீங்கள் தேச பொருளாதாரத்தின் முன்னேற்றத்தை குறித்து சிந்திக்க இயலும். இல்லை என்றால் இதை குறித்து பேசுபவர்களை தேச விரோதிகளாக அல்லது இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்களாக சித்தரித்து தங்களுடைய அரசியல் பிழைப்பை வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்திய தேச பொருளாதாரம் என்பது இந்த வகையில் வளர்வது என்பது சற்று கவலைக்குரிய விஷயம்தான். இந்த தாக்கத்தினை புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய நோக்கம் அந்த பொருளாதார தா அந்த அந்த பொருளாதார உயர்வுக்கு இவைகள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதைத்தான் என் குறியீடை ஒழிய எந்த தனிப்பட்ட சாதிய குறியீடுகளுக்கும் எதிரானது அல்ல எனது கருத்து. மீண்டும் சொல்கிறேன், தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பண்ணி பண்ணுங்கள்.